அவுட் ஆஃப் ஃபோக்கஸாக போன யாரும் வெற்றி அடைந்ததாக எதுவும் இல்லை. இதையும் கையில் எடுத்ததுக்கப்புறம் I am coming to the concluding part of it. எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கணும். என்னது ஒளிமயம்னு சொல்கிறோம் கண்ணா? நான் சொல்லிட்டேன், you don't need eyes for brilliance. விஷனுக்கு, ட்ரீமுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கண்கள் தேவையே இல்லை. நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம் இல்லையா? எல்லாவற்றையும் பார்க்குறோம், எல்லாமே கண்ணுக்கு தெரியுது. இங்கே கேட்டால் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டால் எல்லாம் தெரியுது. என்ன தெரியணுமோ அதை தவிர எல்லாம் தெரியுது, ரைட்? இப்போ ஒரு குரு, this is beautiful Zen story. ஒரு குரு கேட்குறார், தன்னுடைய மாணவர்கள் எல்லாம் படிச்சாச்சு, எல்லாம் தேர் ஆல் உங்களை மாதிரி வெயிட்டிங் ஃபார் the examination உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் உட்கார வச்சு அந்த குரு கேட்குறார், ஓகே ஃபைன், வெளிச்சம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. வெளிச்சம் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த நிமிஷம் ஒரு பையன் எழுந்திருச்சுன்னு சொல்கிறான், இரவு நேரத்தில் எதிரில் இருக்கிறது மரமா இல்லை மனுஷனான்னு தெரியாது, ஆனால் வெளிச்சம் வந்தது அப்படின்னா எதிரில் இருக்கிறது மரம் தெரியும். அடுத்த குழந்தை எதிரில் பள்ளம் இருக்கிறது கூட தெரியாது இருட்டில், ஆனால் எதிரில் இருக்கக்கூடியது பள்ளம் அப்படின்னா வெளிச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரையும் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை இல்லை, no, you are not prepared, you are not prepared, you are not ready, you are not ready. ஒன்று நான் சொல்லிட்டே வர்றார். யாருமே பதில் சொல்லலை. கடைசியில் அவர் ஒரு பதில் சொல்றார். என்ன தெரியுமா? உண்மையான வெளிச்சம் என்ன தெரியுமா? எதிரில் வரக்கூடிய இன்னொரு நபரை, இது என்னுடைய சகோதரன், இது என்னுடைய சகோதரி, இவங்க வாழ்க்கையில மேலே வர்றதுக்கு நான் ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு உன் கண்ணுக்கு என்னைக்கு தெரியுதோ அதற்கு பேர் வெளிச்சம் அப்படின்னு சொன்னார். நான் அதைத்தான் கொண்டு வந்து உன்னுடைய ஒளிமயமான எதிர்காலத்தில் கொண்டு வந்து வைக்கிறேன். எல்லா குழந்தைங்களை சந்திக்கும் போதும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடியது இதுதான். உன் கையில் ஓடக்கூடிய ரேகை அப்படிங்கிறது அது உன்னுடைய தலையெழுத்து அல்ல. I do not know whether you believe in this. ஆனால் உள்ளங்கையை பார்த்து யாராவது ஜோசியக்காரங்க நீ அப்படி வருவ இப்படி வருவேன்னு சொன்னாங்கன்னா நீ எங்கிட்ட வா, நான் சொல்கிறேன், உன் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரேகை உன்னுடைய தலையெழுத்து இல்லை. உன் உள்ளங்கையில் ஓடக்கூடிய ரேகை இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தின் வரைபடம். என்னுடைய பேச்சுக்கே நான் கேட்கல. This is one acknowledgement of telling that your teachers, you you can, அவங்களுக்கு ஆயிரம் பேர் வச்சிருப்பீங்க, அவங்க பின்னால் கிண்டல் பண்ணுவீங்க, முன்னால் கிண்டல் பண்ணுவீங்க, அவங்க வந்து ஒன்று பேசும்போது ஒரே வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க அப்படின்னா அதை எண்ணிட்டே உட்காந்துருப்பீங்க, எப்படி நடிப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. இது அத்தனையும் தெரிஞ்சும் கண்ணுக்கு கண்ணு ஒன்று பார்த்து தொடர்ச்சியாக ஒரு நபர் கவலையே படாமல் பேசுறது மட்டும் இல்லை, நீ முகம் வாடி இருந்தேன்னா வெளியில கூப்பிட்டு காலையில் சாப்பிட்டியா அப்படின்னு உன் தாய் தகப்பனை தவிர ஒரு நபர் கேட்கணும் அப்படின்னா டீச்சரை தவிர வேற யாரும் கிடையாது. So this boy, this young man, எனக்கு I am so proud. அதாவது பூமியை விட்டு இன்னும் அரை இன்ச் என்னால் மேலே போக முடியும் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸை பற்றி பேசும்போது. He just rang up to me and he said, ma'am, நான் இந்த மாதிரி ஒரு ஒரு ப்ராஜெக்ட் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு காம்படிஷன் மாதிரி. இந்த அசைன்மெண்ட்டில் எல்லாருமே ஃபிசிக்கலி சேலஞ்ச் பீப்புள் நிறைய பேர் இருக்கோம். ஆனால் விஷுவலி சேலஞ்ச்ட், ரைட்? இது அதில் கண் பார்வை இல்லாதவங்க தான் பெரும்பாலும் இருக்கக்கூடியவங்க. இப்போ இது திவ்யாஞ்சன் அப்படின்னு அதுக்கு பேர். உங்களுக்கு தெரியும், திவ்யாஞ்சன் அப்படின்னு சொன்னால் திவ்ய நேத்திரம் அப்படின்னு அர்த்தம், டிவைன் ஐஸ் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த project of course sports minister and of course the prime minister எல்லாரும் எங்களை பிளஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இதில் ரெண்டு கேர்ள்ஸ், யங் கேர்ள்ஸ் வராங்க, visually challenge. Could you please send some message for them? They are the youngest of the team, ma'am. I was so happy. நாங்களாம் ஏற முடியாது, எனக்கு இந்த வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் என்னுடைய மாணவன் ஏறும்போது கூட ஏறுறது யாராக இருக்கும்? அவங்க அப்பா அம்மா நிழல், இதை விடு, ஆசிரியராக தான் இருக்கும். கூடவே அவங்க கூடவே போகுது. ஆஹா, என் குழந்தை எவ்வளோ தூரம் போயிருக்கு அப்படின்னு சொல்லு. இப்போ I sent a message blessing those two young women. One is from Nepal, another one is from some other Himalayan territory. எல்லாரும் அங்கிருந்து கூப்பிட்டுருக்காங்க. எவ்ரிபடி போயிட்டு he sent me very beautiful clippings. அவங்களுடைய காலை கூட யாராவது எடுத்து வைக்கணும். முன்னால் இருக்கக்கூடியது இவ்வளோ சமதரை அல்ல, மேடும் பள்ளமாக இருக்கக்கூடியது. நீ போய் சியாச்சின் கிளேஷியர் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் தேடி பார், என்ன ஆல்டிடியூட்னு முதல்ல போய் பாரு. அங்கே ஏறி போகிறாங்க. அதற்கான ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், இந்த எக்ஸசைஸ். இந்த ஸ்டூடெண்ட் ஆஃப் மைனை இன்டர்வியூ பண்ணும்போது you know what he said? I have lost my sight, I have not lost my vision. புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? I have lost my sight, கண் பார்வை போனது. I have lost not lost my vision. உங்கள் கரஸ்பாண்டன்ட் சொன்னார் இல்லையா, ஃபோக்கஸ், ஃபோக்கஸ். எதை நோக்கி அம்பு எய்யப்படுகிறதோ அங்கே போய் அது குத்தணும். இல்லைன்னா அம்பு நீ எய்யவும் இல்லை, உனக்கு டார்கெட்டும் இல்லைன்னு அர்த்தம். அவுட் ஆஃப் ஃபோக்கஸாக இல்லைன்னு அர்த்தம். அவர் சொன்ன போது நான் நிஜமாவே பிரமிச்சேன். சின்ன பையன் எவ்வளோ தெளிவாக சொல்கிறாரு, the difference between sight and vision. அடுத்தது he said, I am a physics student, energy in one form, if you stop it there, it will take another form and project itself. அவ்வளோதான். எனர்ஜி எனக்குள் இருக்கும் சக்தியை ஒரு இடத்தில் தடைப்படுத்தினால் இன்னொரு வழியாக அது வெளியே வரும். புதிதாக நான் பாடம் படித்தேன்ப்பா. கேள்விகள் ஒரு ஆசிரியரை மாணவர்கள் கேட்டால் ஆசிரியர் அதிர்ஷ்டசாலின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி மாணவர்கள்கிட்டேருந்து பாடம் படிக்க கிடைக்கக்கூடிய ஆசிரியர் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. என்னுடைய வயதுக்கு எனக்கு புரியாதது அந்த வயதில் அந்த தடுமாற்றக்கூடிய எல்லாரும் நிற்கக்கூடிய இடத்துல when he said, I thought here is a dreamer. You don't need eyesight for dream. கனவு காண்பதற்கு கண்கள் தேவையில்லை.
கனவு காண்பதற்கு அகக்கண்கள் தேவை, இலக்கு தேவை. இந்த இலக்கு தேவைன்னு சொல்லும் பொழுதுதான் இதே மாதிரி பிரச்சனை வந்த காலங்கள் உண்டு. ஆசிரியர் எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்துட்றாரு, எல்லா ட்ரைனிங்கும் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. ஆர்ச்சரி அப்படின்னு கொண்டு வந்து வைக்கும்போது, அம்பு எய்யணும் அப்படின்னு வைக்கும்போது எதிரில் மிகப்பெரிய மரம், மரத்தினுடைய இலைகளா எண்ணற்ற இலைகள், அதுக்கு நடுவில் ஒரு டார்கெட் வச்சிருக்காரு, அதுக்கு நடுவில் ஒரு கிளி, அந்த கிளியினுடைய கழுத்துல ஒரு சிகப்பா ஒரு கோடு. மாணவர்கள் அத்தனை பேரையும், ஒரு நூறு மாணவர்கள் ஒரு பக்கம், ஒரு அஞ்சு மாணவர்கள் ஒரு பக்கம், இவங்களை மிஞ்சுற ஆளே கிடையாது. They are the best of the best of the students produced by the teacher, and they are the only students for the teacher. அதுவும் சாதாரண குழந்தைகள் இல்லை, எல்லாம் மன்னருடைய குழந்தைகள். இவங்க அத்தனை பேரையும் கேட்கும் பொழுது ஒவ்வொருத்தர்கிட்டையும் do you see the target, do you see the target, உனக்கு எங்கே அம்பையணும்னு தெரியுமா, தெரியுதா தெரியுதா அப்படிங்கும்போது ஒரு நபர் சொல்றாரு, ஆஹா எனக்கு மரம் தெரியுது, நகரு. எனக்கு கிளைகள் தெரியுது, இல்லை நகரு. எனக்கு கிளைகள் இருக்கக்கூடிய இலைகள் தெரியுது, பூ தெரியுது, காய் தெரியுது, கனி தெரியுது. கடைசியாக அவருடைய this is my student, not a student, the student. வித்தியாசம் தெரியும் இல்லையா? எல்லா குழந்தைங்களும் இருந்தால் ஒரு இன்டெஃபினட் ஆர்டிக்கிள் போடுவேன். இதுதான் என் குழந்தைன்னு ஆசிரியரே சொல்கிறாருன்னா டெஃபினட் ஆர்டிக்கிள் அது. என் பேரை காப்பாத்துறதுக்கு என் கையில் இருக்கக்கூடிய இந்த பேட்டனை தூக்கிட்டு ஓடுறதுக்கு இந்த குழந்தை தான் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு பெருமை வாய்ந்த அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து நிற்கும்போது அவர் கேட்குறாரு, உனக்கு டார்கெட் தெரியுதா? ம் தெரியுது. மரம் தெரியுதா? தெரியல. அதனுடைய பார்க் தெரியல, கிளை தெரியல, இலை தெரியல, காய் தெரியல, கனி தெரியல. உனக்கு என்னதாண்டா தெரியுது? சிகப்பா ஒரு வரி மட்டும்தான் தெரியுது. அந்த கிளியுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒத்த வரி மட்டும்தான் தெரியுது. நான் புது கதையெல்லாம் சொல்லலை. When Dronacharya wanted to test the archery skills of his students, it was only Arjuna who could do it because nothing was there in his mind. என்ன ஃபோக்கஸோ அது மட்டும்தான். அவுட் ஆஃப் ஃபோக்கஸாக போன யாரும் வெற்றி அடைந்ததாக எதுவும் இல்லை. இதையும் கையில் எடுத்ததுக்கப்புறம் I am coming to the concluding part of it. எதிர்காலம் ஒளிமயமாக இருக்கணும். என்னது ஒளிமயம்னு சொல்கிறோம் கண்ணா? நான் சொல்லிட்டேன், you don't need eyes for brilliance. விஷனுக்கு, ட்ரீமுக்கு வெளியில் இருக்கக்கூடிய கண்கள் தேவையே இல்லை. நம்ம எல்லாத்தையும் பார்க்குறோம் இல்லையா? எல்லாவற்றையும் பார்க்குறோம், எல்லாமே கண்ணுக்கு தெரியுது. இங்கே கேட்டால் என்ன தெரியுது அப்படின்னு கேட்டால் எல்லாம் தெரியுது. என்ன தெரியணுமோ அதை தவிர எல்லாம் தெரியுது, ரைட்? இப்போ ஒரு குரு, this is beautiful Zen story. ஒரு குரு கேட்குறார், தன்னுடைய மாணவர்கள் எல்லாம் படிச்சாச்சு, எல்லாம் தேர் ஆல் உங்களை மாதிரி வெயிட்டிங் ஃபார் the examination உட்காந்துருக்காங்க. எல்லாரையும் உட்கார வச்சு அந்த குரு கேட்குறார், ஓகே ஃபைன், வெளிச்சம்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. வெளிச்சம் இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அடுத்த நிமிஷம் ஒரு பையன் எழுந்திருச்சுன்னு சொல்கிறான், இரவு நேரத்தில் எதிரில் இருக்கிறது மரமா இல்லை மனுஷனான்னு தெரியாது, ஆனால் வெளிச்சம் வந்தது அப்படின்னா எதிரில் இருக்கிறது மரம் தெரியும்.
அடுத்த குழந்தை எதிரில் பள்ளம் இருக்கிறது கூட தெரியாது இருட்டில், ஆனால் எதிரில் இருக்கக்கூடியது பள்ளம் அப்படின்னா வெளிச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம். ஒவ்வொருத்தரையும் அவர் சொல்றாரு, இல்லை இல்லை இல்லை, no, you are not prepared, you are not prepared, you are not ready, you are not ready. ஒன்று நான் சொல்லிட்டே வர்றார். யாருமே பதில் சொல்லலை. கடைசியில் அவர் ஒரு பதில் சொல்றார். என்ன தெரியுமா? உண்மையான வெளிச்சம் என்ன தெரியுமா? எதிரில் வரக்கூடிய இன்னொரு நபரை, இது என்னுடைய சகோதரன், இது என்னுடைய சகோதரி, இவங்க வாழ்க்கையில மேலே வர்றதுக்கு நான் ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு உன் கண்ணுக்கு என்னைக்கு தெரியுதோ அதற்கு பேர் வெளிச்சம் அப்படின்னு சொன்னார். நான் அதைத்தான் கொண்டு வந்து உன்னுடைய ஒளிமயமான எதிர்காலத்தில் கொண்டு வந்து வைக்கிறேன். எல்லா குழந்தைங்களை சந்திக்கும் போதும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லக்கூடியது இதுதான். உன் கையில் ஓடக்கூடிய ரேகை அப்படிங்கிறது அது உன்னுடைய தலையெழுத்து அல்ல. I do not know whether you believe in this. ஆனால் உள்ளங்கையை பார்த்து யாராவது ஜோசியக்காரங்க நீ அப்படி வருவ இப்படி வருவேன்னு சொன்னாங்கன்னா நீ எங்கிட்ட வா, நான் சொல்கிறேன், உன் உள்ளங்கையில் இருக்கக்கூடிய ரேகை உன்னுடைய தலையெழுத்து இல்லை. உன் உள்ளங்கையில் ஓடக்கூடிய ரேகை இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தின் வரைபடம். It is the future of India which you find in your hands. அப்போ இதை பார்க்கும்போது will you become a scientist so that some child somewhere, ஏதாவது ஒரு குழந்தைக்கு டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமுக்கு முன்னாலே எத்தனையோ விஞ்ஞானிகள் இருந்திருக்காங்க, எத்தனையோ பிரசிடென்ட்ஸ் இருந்திருக்காங்க, the rocket man, the missile man எல்லாம் அவரை கூப்பிடுறோம். அதற்காக அல்ல அம்மா அவருடைய பெருமை. பிரசிடென்ட்ஷிப் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் சென்னை எம்ஐடிக்கு ஆசிரியராக வந்து உட்கார்றதுல அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. Because he always looked at himself only as a teacher, nothing else. The rest of the things, மற்ற அவர் கிடைத்தது எல்லாமே உடலுக்கு மேலே போட்டிருக்கக்கூடிய துணி மாதிரி மாற்றிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரு தடவை ஆசிரியர் ஆயிட்டீங்கன்னா அது உங்கள் தோல் மாதிரி. ஒரு நாள் வகுப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டீச்சர் பதவியை விட்டுட்டு போனால் கூட என்னைக்காவது அன்னைக்கு ஒரு நாள் உங்கள் கிளாஸில் உட்காந்துருந்த குழந்தை வாழ்க்கையில் மேலே வந்து உங்களை சந்திக்கும் போது அந்த குழந்தை சொல்லக்கூடியது என்னவாக இருக்கும்னா, மேம் அன்னைக்கு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க மேம், ஏதோ கொண்டு வரலன்னு என்னை வெளியில் நிறுத்தினாங்க. நீங்கள் காரிடாரில் போகும்போது நீங்கள் எனக்கு கிளாஸ் கூட எடுத்ததில்லை மேம், என்னை அப்படியே கூட்டிகிட்டு போகும்போது நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, I thought you are an outstanding student, not outside the class அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டே போனீங்க மேம். அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமாக இருந்தது. Coming back to doctor A P J, எதை வச்சு அந்த மிசைல்ஸை பண்ணுறாங்களோ the same light weight material could be used for creating an artificial limb for a child who cannot walk அப்படிங்கிறத அவர் கண்டடைந்தார் இல்லையா? இதை வச்சு என்ன பண்ணணும்? எல்லா புகையும் மேலே போகும் அம்மா, ஃபேக்ட்ரியிலேருந்து வர புகையும் மேலே போகும், கரு மேகங்களும் மேலே போகும். பார்க்கறதுக்கு ரெண்டும் ஒரே ஜாடையாக இருக்கும். That rain bearing cloud and the factory smoke, when you look up both will look very dark. ரெண்டுமே அப்படிதான் புகை மேகம் மேலே அப்படி போய் நிற்கும். ஆனால் மேலே போகிறதுல எந்த பெருமையும் இல்லைடா வாழ்க்கையில். எது மறுபடியும் மழையாக இறங்கி வேருக்கு மண்ணுக்கு வருதோ அதுதான் பெரிய பெருமை. You will great great heights you will reach, but there is nothing very great about reaching greater heights. But there is something really great about making another individual a great person. அதை உன்னுடைய மனதில் வாங்கிக்கும். நான் அதோடு தான் இப்போ முடிக்கிறேன். நான் நண்பர்களும் புத்தகங்களும் கிடைக்காத, என்னை இப்போ எனக்கு கிடைத்த பெற்றோர்களும் கிடைக்காத ஏதோ ஒரு குழந்தையும் எனது சகோதரன் என் படிப்பு நான் மேலே போய் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கும் பொழுது அந்த எதிர்காலம் எத்தனை பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். எனக்கு இன்னும் ஒன்று சொல்லணும், இதை சொல்லாமல் போனால் நான் மீண்டும் எப்போ வரப்போகிறேன், மீண்டும் எப்போ வரப்போகிறோம், இல்லை மீண்டும் எப்போ வரப்போகிறோம், வாய்ப்பு கிடையாது. நீ இந்த மாதிரி ஆக்கியபை பண்ணும்பொழுது என்னை இன்வைட் பண்ணாங்கன்னா அங்கே சேரில் உட்காந்துருப்பேன், நீ இறங்கும்போது ஒரு ஆட்டோகிராஃப் கொடுடா அப்படின்னு கேட்பேன் உங்ககிட்ட. அதுதான் இன்றைக்கி நான் போட்ட விதை முளைக்குமா முளைக்காதான்னு. இதே மாதிரி ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர், அந்த டீச்சர் ஆனால் ரெண்டாம் கிளாஸோ மூணாம் கிளாஸோ எடுத்த டீச்சர் தான். அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பையன் பெரிய விளையாட்டு வீரன் ஆயிட்டான். பயங்கரமாக ஹி ரன்னிங்கில் அவனை மிஞ்ச ஆள் இல்லை. He is to represent India in some game. வெளியில் இந்தியாவினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக போக போகிறான். அந்த பையன் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது எவ்ரிபடி ஸோ ஹாப்பி. நான் எங்கள் ஊர் பையன், எங்கள் பள்ளிக்கூட பையன், எங்கள் பக்கத்து வீட்டு பையன், எங்கள் தெரு பையன், அது நாள் வரைக்கும் திரும்பி பார்க்காதவங்கெல்லாம் எல்லாரும் உரிமை கொண்டாடி வந்துட்டாங்க. ஆனால் அவனுக்கு அந்த டீச்சரை ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? அவனுடைய அப்பா தவறி போன போது கூட ரெண்டாம் வகுப்புக்கு மேலே அவன் படிக்க முடியாதுன்னு அவங்க அம்மா சொன்ன போது கூட தன்னுடைய பைசாவை கொடுத்து அவனை வளர்த்து படிக்க வச்சு பெரிய ஆளாக போனவர். ஆனால் he never made any claims. அவனை ஒன்றுமே சொல்லல. அந்த பையன் அங்கே வந்த உடனே எல்லாரும் பொன்னாடை போத்துறாங்க, பொக்கே கொடுக்குறாங்க, எல்லாம் புகழாக சொல்கிறாங்க. அவன் அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அவனுடைய ஆசிரியர் அவனை வளர்த்து ஆளாக்கின்னு அந்த இரண்டாம் வகுப்பு ஆசிரியர் மூலையில் வயசாகி உட்காந்துருக்காரு. அவனையே பார்த்துட்டு இருக்காரு. எல்லாருக்கும் இப்போ பெரிய சேலஞ்ச் என்ன, இந்த பள்ளிக்கூடத்தில் ரன்னிங்கில் இப்போ இருக்கிறவங்கெல்லாம் அவங்க கூட சேலஞ்ச். அத்தனை பேரையும் நிறுத்தி வைக்கிறோம். பார்த்தா அவங்கெல்லாம் on your mark get set go, அந்த கோ ஓ சவுண்ட் வரும்போது எஸ் அங்கே போயாச்சு. அந்த மாதிரி மின்னல் வேகத்தில் அவன் பாயிற அளவுக்கு அவ்வளோ ஃபாஸ்ட். ஊருக்குள்ளே இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு போட்டி, யாரை வச்சாலும் he is first. ஆனாலும் அவனுடைய அந்த இரண்டாம் வகுப்பு ஆசிரியர் முகத்தில் ஒரு சிரிப்பே காணும். அப்படியே அவனையே பார்த்துட்டு இருக்காரு. அவன் பக்கத்தில் வந்து அவர் கிட்ட உட்காந்து அவன் கால் அவர் காலில் முகத்தை வச்சுக்கிட்டு, ஏன்னா he still remembers how he escorted, the teacher escorted him to school. இப்போ கேட்குறான், ஐயா உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? Aren't you happy about it? எவ்வளோ பெரிய சாதனை பண்ணியிருக்கேன், I am representing the country, உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? அவர் சொல்கிறாரு, நான் உனக்கு ரெண்டு பேர் கொடுக்குறேன், அவங்களோட தான் இந்த ரேஸ் ஓட போகிறேன், நீ யாரை வேணாலும் கூப்பிடுங்களேன், அவங்களோட ஃபாஸ்ட்டாக நான் ஓடுவேன். அவர் கூட்டிகிட்டு வர்றாரு. ஒரு எழுபது வயதான ஒரு முதியவரையும் பார்வை இல்லாத ஒரு பெண்மணியையும் கூட்டிகிட்டு வர்றாரு. அந்த அம்மாவுக்கும் வயசாச்சு. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இவனை நிறுத்திட்டு அவன் திரும்பி கேட்குறான், ஐயா என்ன சொல்கிறீங்க? இல்லை இவங்களோட தான் நீ ஓடணும், அவங்களால நடக்கவே முடியாது, எனக்கு தெரியாது, your race is going to be with these two people. இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னால் என்ன இருக்குன்னு கூட தெரியாது, கால் எடுத்து வைக்கிறதே கஷ்டம். இப்போ இவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? தன்னுடைய கைகளை அவங்க தோளில் போட்டுட்டு, அவங்க கைகளை எடுத்து தன் தோளில் போட்டுட்டு வெகு நிதானமாக ஒரு ஸ்டெப் முன்னால் போனால் கால் தள்ளாடுது. அவங்கள பிடிச்சு மெல்ல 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 எந்த தூரத்தை மற்றவர்களை விட நொடி பொழுதுல கடந்தானோ அந்த தூரத்தை இப்பொழுது நிமிடங்கள் நிமிடங்கள் போக முப்பது நிமிடம் முப்பத்தஞ்சு நிமிடம் ஆகி அங்கே போகிறான். அங்கே போய் அவங்க ரெண்டு பேரையும் அந்த எல்லைக்கு கொண்டு வந்து விட்ட உடனே எழுந்து நின்று இத்தனை நேரம் உட்காந்துட்டு இருக்கக்கூடிய அவனுடைய ஆசிரியர் படபட படபடன்னு கை தட்டுறார்.
அவன் கேட்குறான் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறார், நீ மட்டும் ஓடி வெற்றி அடையிறதுக்காக உனக்கு கல்வி கிடைச்சது, ஓட முடியாத நபரையும் உன்னோட கூட்டி வெற்றி கொண் அந்த எல்லையை தொட வைக்கிறதுக்கு தானே உனக்கு கல்வி கொடுத்தோம். If you can escort people who are not fortunate enough to see the brilliance of your future, உங்களுடைய ஒளிமயமான எதிர்காலம் எப்பொழுது ஒளிமயமாகும் அப்படின்னா, when you don't burn your lamp, when you start lighting all the lamps available here, the less fortunate lamps, the less lucky lamps, the poorer lamps, அவங்கள உன்னால் கொண்டு வந்து மேலே கொண்டு போக முடியும் அப்படின்னா உனக்கு கிடைச்ச கல்வி மிகவும் நேர்த்தியான கல்வி, மிகவும் அழகான கல்வி. நான் கொண்டு வந்திருக்கக்கூடிய விதைகள் எல்லாம் உன் மனதுக்குள்ளே போட்டாச்சு, அதை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இல்லை மேடம், நீங்கள் சொன்னது ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் நான் எழுந்திரிச்சு போகும்போது கீழே குமிஞ்சு பார்த்தீங்கன்னா அத்தனை விதையும் இங்கேயே கிடக்குது அப்படின்னாலும் I don't mind. என்ன காரணம், நாலு வருஷம் கழித்து அந்த விதை கூட்டி தள்ளி எங்கேயாவது மூலையில் வச்சுருந்தது அப்படின்னா இந்த கல் பள்ளிக்கூடத்துக்கு நான் மறுபடியும் வரும்போது பெரிய மரமாக நிற்கிறதுக்கு அதுக்கு எல்லா விதமாக முடியும். Because the seed which I have sown now, it is weather proven. நீ ஹரிக்கேனில் போட்டாலும் சரி, எவ்வளோ பெரிய ஊழிக்காற்றில் போட்டாலும் சரி, பெரிய சுனாமி அடித்தாலும் சரி, என்ன ஆனாலும் வளர்வேன் அப்படிங்கிற முடிவோட விழுந்த விதை கண்டிப்பாக வளரும். இது நான் மண்ணில் போட்ட விதை இல்லை, அத்தனை பேர் மனசுலையும் போட்டிருக்கேன். இப்போ இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது be very thankful to all those people who made it possible for you to light your lamp, so that after ten years you will be helping at least hundred people. இதே திண்டுக்கல் நீ வரதுனால you may occupy a hey great position here. பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டாக, மிகப்பெரிய ஆளாக இங்கே திரும்பி வரும்போது, ஹோம் டவுனுக்கு திரும்பி வரும்போது இந்த திண்டுக்கல் வேர்ல்டு மேப்பில் போய் ஒரு இடத்துல இருக்கணும். என்ன காரணம்? You are a product of this institution. உன்னுடைய நடை, உடை, பாவனை, உங்கள் கரஸ்பான்ஸ் மாதிரி செல்ஃப் டிசிப்ளின், your focus அத்தனையும் நீ உள்ளே வந்த உடனே மற்றவர்கள் கேட்கணும், எந்த ஸ்கூல் ப்ராடக்ட் பா நீ அப்படின்னு. இது நான் எல்லாரையும் கேட்பேன். மிக அழகாக மிக நேர்த்தியாக ஒரு குழந்தை வந்துச்சுன்னா காலேஜை நான் கொடுக்கவே மாட்டேன் அதுக்கு காம்ப்ளிமெண்ட். நான் கொடுக்குற காம்ப்ளிமெண்ட் யாருக்கு தெரியுமா? ஸ்கூலுக்கு. Tie arrange and tie your papers, it's time is up அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் பேப்பரை கட்டாமல் எங்கேயோ பராக் பார்த்துட்டு உட்காந்துட்டு கடைசி நிமிஷத்தில் நாலு வரையும் எழுதும்ல குழந்தைங்க. அப்போ அதுக்கிட்ட கேட்பேன், எந்த ப்ராடக்ட்மா ஸ்கூல் அப்படின்னு. அரேஞ்ச் அண்ட் டையோ பேப்பர்ஸ்னால் அமைதியாக பேனாவை கீழே வச்சுட்டு ஒழுங்காக அடுக்கி கட்டிட்டு அதற்கப்புறம் பேப்பரை கம்ப்ளீட் பண்ணுற குழந்தை இருக்கும் இல்லையா, சல்யூட். நான் அந்த குழந்தைகிட்ட சொல்லேன், எந்த ஸ்கூல் ப்ராடக்ட்மா நீ, எந்த டீச்சர்டா வளர்த்தாங்க, யார்டா சொல்லி சொல்லி வளர்த்தாங்க, யார்டா உன் கையெழுத்து இவ்வளோ அழகாக மாற்றுனாங்க, இது அத்தனையும் கேட்பேன். So when we come meet again, இந்த டேட்டை ஞாபகம் வச்சுக்கலாம். This happens to be the fourth of March of two thousand twenty two.
I just give you ten years. அதுக்கப்புறம் நீங்கள் வளர்றதை பற்றியெல்லாம் இல்லை. வளருதுன்னா பத்து வருஷத்துக்குள்ளே வளர்ந்துடணும். If you are seventeen now, twenty seven, where you are, what you are, why you are there, with whom you are there, that will decide whether I came today and spoke to you or not. Thank you. Thank you ever so much.
எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்கு காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்கு காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்கு காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்கு காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா.
கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்குக் காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்குக் காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்குக் காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்குக் காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்குக் காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது. எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின் முயூவ விளக்க உரை. பழி இல்லாத நல்ல பண்பு உடைய மக்களைப் பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினைப் பயனாகிய துன்பங்கள் சென்று சேராஹூட். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பழிக்கப்படாத நல்ல குணங்களை உடைய பிள்ளைகளைப் பெற்றால் பெற்றவளே அவனுடைய பிறவிகள் தோறும் துன்பங்கள் தொடமாட்டா. கலைஞர் விளக்க உரை. பெற்றெடுக்கும் மக்கள் பழிபடராத பண்புடையவர்களாக இருப்பின் ஏழேழு தலைமுறை எனும் அளவுக்குக் காலமெல்லாம் எந்த தீமையும் தீண்டாது.